ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மகேஷ்க்கு முருகனை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் முருகனும் மகேஷ் இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. முருகன் வந்து நல்லா பேசிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் இடையில தான் அவருக்கு பேச்சு வராமல் போயிருக்கு. அதுக்கு காரணம் கண்டிப்பாக மகேஷாக தான் இருக்கணும். அதனால தான் முருகனை பார்த்ததுமே நம்ம மகேஷ்க்கு அல்ல இல்லை, எங்கடா இவன் நம்ம சின்ன வயசில் பண்ண கொடுமையெல்லாம் வீட்டாளுங்க கிட்ட சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து செம்மையாக பயந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ மகேஷ் வந்து நல்லா வளர்ந்துட்டாங்க. அதனால மகேஷ் முருகனுக்கு அடையாளம் தெரியாது. அவங்க இது மாதிரி சின்ன வயசில் நம்ம ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஜாலியாக விளையாண்டுருக்கோம் அப்படி இப்படின்னு சொன்னால் மட்டும்தான் முருகனுக்கு வந்து மகேஷை பற்றின விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஆசிரமத்தில் அந்த ஃபாதரை வேற மகேஷ் வந்து மிரட்டி வச்சிருக்காங்க. என்னைய பற்றின உண்மையை நீங்கள் யார்கிட்டயாவது சொன்னீங்க அவ்வளோதான், எல்லாத்தையும் சுட்டே கொன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னெல்லாம் வச்சு மிரட்டியிருக்காங்க. அதனால தான் அந்த ஆசிரமத்தில் இருக்க ஃபாதர் கூட மகேஷை பற்றின உண்மை எதையுமே யார்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்டாரு. இப்போ மகேஷை பற்றின உண்மை தெரிஞ்ச ஒரே ஆளாக இருக்கிறது முருகன் மட்டும்தான். நம்ம மகேஷ்க்கு அதனால முருகனை பார்த்தாலே செம பயமாக இருக்குது. எங்கள் முருகன் வந்து நம்மளை பற்றின எல்லா விஷயத்தையும் வீட்டில் சொல்லிட்டா அவ்வளோதான், நம்ம சோலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருந்து அஞ்சலியை கூட்டிகிட்டு கிளம்பி போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு முருகனை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என் என்னைக்காச்சும் ஒரு நாள் அஞ்சலியோட அப்பா வந்து முருகன் கிட்ட மகேஷும் உன் கூட சின்ன வயசுலேருந்து ஆசிரமத்தில் வளர்ந்தவன் தான் அப்படின்ற உண்மையை சொல்லிட்டா போதும், முருகனுக்கு சின்ன வயசுல மகேஷ் பண்ணதெல்லாம் ஞாபகம் வந்துடும், நம்மளை பற்றி வீட்டில் சொல்லிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மண்டையை போட்டு பயங்கரமாக உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இதனால மகேஷ் வந்து முருகனை நம்ம எப்படியாவது போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லி தான் முடிவெடுப்பார். இருந்தாலும் அதுக்குள்ள மகேஷை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சு நம்ம அஞ்சலி வந்து முருகனை மகேஷ் கிட்ட இருந்து காப்பாற்றிடுவாங்க. நாம் நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். சீக்கிரமாக மகேஷோட சுயரூபம் என்னன்றது நம்ம அஞ்சலிக்கு தெரிய வரணும். அப்போ தான் நம்மளுக்கு எபிசோட்ஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.